அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
கற்க கசடற கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக என்ற திருவள்ளுவர் வார்த்தை பிரகாரம் இந்த காவலன் குன்றோர் மக டொமிக்கு சூத்தனை மனதாரவை.
பாத்துக்கோ.
ஏய், திருக்குறளுக்கும் உன் பெயருக்கு என்ன சம்மதம்?
ஓய் ஏங்க திருக்குறள் சொல்றது இல்ல முன்னாடியா?
எப்படி சொல்லணும்?
அகரம் குறையத்தெல்லாம் ஆதி பகன் முதற்கே உலகில் அப்படி சொல்றதுடா.
டேய், அகர முதல்ல அகர முகரையா.
ஓகே கேள் சாமி சார்.
ஏய், தேவ சபைக்கு முன்னதாக ஓடி வரக்கூடிய காவலன் மாதளி, கால தாமதம் என்ன?
ஆ ஆ ஓ ஏங்க எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்க. கல்யாணம் ஆயிடுச்சு.
உனக்கா திருமணமா?
ஆ ஆ ஏன் ஆச்சு?
எப்படா?
திடீர் கல்யாணம்.
ஏண்டா உங்க பாட்டி வெள்ளிக்கிழமை சத்தா?
அவர் செத்தா செத்து மாறாங்க.
ஏய்,
இப்போ நான் தான் திடீர் கல்யாணம்ன்றேன்னா எந்த வந்து இப்போ ஒரு கல்யாணம்னா இங்கேருந்து பொண்ணு வீடு போய் பார்க்கணும், அங்கேருந்து பொண்ணு வீட்டுல நான் மாப்பிள்ளை வீடு பார்க்கணும்.
ஓ, திடீர் திருமணம். ஆமா ஆமா,
இங்கே கை நாய்க்கு போனால் அங்கே கை நாய்க்கணும், ஆயிரம் அமுத்தணும், சத்திரம் அமுத்தணும், மிளகாரம் அமுத்தணும், எப்படி பார்த்தாலும் நாலு மாதம் ஆகும், நாலு மாதம் ஆகும்.
நாலு மாசம் போயிடும். ஏய், திடீர் கல்யாணம் எப்படாது?
ஆனால் எந்த வந்து திடீர் கல்யாணம், ஒரே வாரத்தில் கல்யாணம்.
ஒரே வாரம் எப்படாச்சு?
ஆமாங்க. ஏன்னா நான் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கினேன்.
ஓடி போன திருட்டுத்தனமா?
அங்கே வந்து வீடியோ கேமராத்தில் வைக்கல நான்.
ஏ ஐயெல்லாம் வந்துக்கிறாடா.
ஆமாங்க, வீடியோ கேமராத்தில் வைக்கல. நான் சொல்லலையே, நான் தான் திடீர் கா இது ஆச்சேன் அந்த கல்யாணம்.
திடீர் திருமணத்தை ஏற்பாடு செய்து விட்டாய்.
நான் சொல்லலையே யாருக்கும்.
ஏ ஏ ஏ என்னடா?
அதனால என் மொண்டாட்டி ஆசைப்பட்டான், போட்டோ எடுக்கலான்னு ஆசைப்பட்டான். போட்டோ எடுக்கலான்னு சொல்லிட்டு நேராக போனேன் அவளுக்கு போட்டேன்.
ஏ ஏ ஏ ஏ
அவளுக்கு பேட்டிக்கு போனேன், போட்டோ கல்லில் போனேன், போட்டோ எடுத்து கொடுத்துட்டான்.
போட்டோ எடுத்துட்டேன்.
அதை கழுவி தர அரை மணி நேரம் ஆகும்.
ஏண்டா இப்பெல்லாம் கம்ப்யூட்டரு, அப்போதைக்கு நெகட்டிவ், அதை கழுவி கொடுக்க நேரம் தான் ஆகும்.
ஓ ஆ ஆமாம், அரை மணி நேரம் ஆகும். என்னடா காலம் கெட்டு போயிடுது.
ஆமாம், ம், ஆமாம்.
நாங்கள் ஒரு புது தம்பதிங்களா, அதனால நீ வீட்டுக்கு போய் சாப்பாடு கப்பாடு செஞ்சு வை, நான் போட்டோ வாங்கி நீ சீக்கிரமாக வந்துடுறேன்னு சொல்லிட்டு அவளை வீட்டுக்கு அமுச்சு விட்டேன்.
ஏ சொல்லிட்டேன், மனைவி அனுப்பிட்டேன்.
அரை மணி நேரம் ஆகும் நானே.
ஆமாம்,
சரி பசி எடுத்துக்கிட்டு ஹோட்டலில் வேறு தர ஒரு ஹோட்டல் கூட கிடையாது கிடையாது, மொத்தம் மூட்டுக்கிறானு.
கிடையாதா? அவரு பேர்லையா?
ஆ அது நான் இது லூத்னாவே சொல்லுவாங்களே, அது சனிக்கிழமான மூட்டுறானு.
ஆ, ஏதோ ஒன்று சொல்லுவாங்க விட்றா.
ஆமாம், பார்த்தா டொக்குல ஒரு டீ கிடக்குது.
ஆ ஆ
யோ நேராக போன, யோ மாஸ்டர் ஒரு பால் அப்படின்னு.
ஆ, என் டீயில் சாப்பிட மாட்டீங்களா?
நோ டீலாம் நோ, ஒன்லி பூஸ்ட் ஹார்லிக்ஸ் போன்விட்டா.
பால் தான், ஆவின் பால்.
அதெல்லாம் கிடையாது.
ஆ,
ஆவின் பாலாம் எந்த பாலில் விடு உனக்கு ஏன் அதெல்லாம், ஏதோ ஒரு பால்.
ஏதோ ஒரு பால், பால் தான் குடிச்ச பழக்கம்.
ஆமாம் மாஸ்டர் ஒரு பாலுன்னு டேபிள் மேலே போட்டு வச்சுக்கிறான் பாரு.
ம், ஏ சரி.
மூஞ்சி எல்லாம் வேக வே சோளமாக்குது, போய் மூஞ்சி கைன்னு வரலான்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா பால் போட்டு டேபிள் மேலே வச்சுக்கிறான்.
ஏ பார்த்தா ஏ
ஒரு பொம்பளை டீபிள் பால் வாங்கிறதுக்கு வந்தா போலுது.
ஏண்டா கடைக்கு அனைவரும் வருவாங்க.
வர்ற சும்மா தான் நிற்கணும், மேலே பேன் ஓடிந்துச்சா.
ஏ மேலே மின்னிசரி.
ஆ அந்த புடவை முந்தாணி போய் பால் மேலே மூடிங்க. சரி எட்டா போவாங்க, நம்ம பாலை குடிச்சுட்டு போகலாம், இவங்க எட்டா போவாங்க, நம்ம பாலை குடிச்சுட்டு போகலான்னு பார்க்குறேன்.
ஏ ஏ ஏ காத்துங்கிற தெரியாது.
இவங்க எட்டா போகிற மாரி கிடையாது. நான் தப்பா கப்பா பேசலை, ஆனால் யாருக்கும் அந்த டிஸ்டிபின் கொடுக்க மாட்டேன்.
பூவரசனாச்சே, நீ எப்படா தப்பா பேசுவ? ஏ ஏ நீ வச்சுக்க மாட்டே, முடிஞ்சா ரெண்டு நாளைக்கு லீவு போடுவேன்.
ஏன்னா நான் யாருக்கிட்டையும் வம்பு வச்சுக்க மாட்டேன். ஒரே வார்த்தை தான் சொன்னேன். ஆமாம், ஒரே வார்த்தை தான் சொன்னேன்.
ஏ ஏ
ஏ அம்மா உன் முன்னாடி தூக்கு நான் பால் குடிச்சுட்டு போடுறேன்னு. என்ன தப்பு? என்ன தப்பு?
ஏய், பெண்கள் நாம் நாட்டின் கண்கள்.
என்ன என்ன
அப்படி இருக்கும் பொழுது முதல் தெய்வமாக வாழக்கூடிய பெண்கள் அங்க போய் முந்தானை தூக்கு பால் குடிக்கிறோமான்னு சொன்னா சும்மா விட்டாங்க.
ஆ மா பால் மேலே முந்தானி மூடிக்குது இல்ல, அதான் சொன்னா.
ஏய் அம்மா முந்தானை கொஞ்சம் எடுங்க, நான் பாலை குடிச்சிட்டு போறேன்னு சொன்னேன்.
அங்கே இருக்கிற மொத்த பேர் குமுறு குமுறு குமுறிச்சானு.
வாங்கனே உத ஏய்
அந்த அதையும் வாங்கிக்கின்னு நேராக போட்டோ கல்ல போய் போட்டோ எடுத்துக்கின்னு எங்கள் ஊர் கட்சி பஸ் வந்து நிற்கிறேன்.
எடுத்துட்டு கடைசி பேருந்து.
கடிச்சு பேருந்து செம்ம கூட்டமாகுது.
ஏ டேய் கடைசி பேருந்துனா கூட்டம் இருக்கதான் செய்யும்.
அப்படியே நெக்கிக்கிட்டு கிக்குன்னு உள்ளே போய் நின்ட்டேன்.
மேலே போயிட்டு ஏ ஏ கம்பி பிடிக்கணும்.
சன்ட்டா போய் நின்ட்டேன். போட்டோ தக்கில் வச்சுக்கின்னு ஒரு கையை கம்பி பிடிச்சிக்கணும். பஸ்ஸு போயினே இருக்குது.
ஏ
ஒரு வேகத்தோட ஒன்று பிடிச்ச வந்துச்சு பாரு.
வேகத்தடை
அந்த நேரம் தடாக்கில் போனான் பாரு அம்மா. ஐயோ ஐயோ, I I so sorry, I so sorry, I so sorry.
ஏடாக்கு இது பிரேக்கு
அது பிரேக் இருக்குது, நீ ஏன் காலை வைப்ப? கேட்கறது யாரு? கேட்கறது யாரு?
எதமா?
ஆ நான் சொல்கிறது இல்லை.
ஆமா
அப்போ பாவனி அவங்க கூட தானே சொல்ல முடியும்.
இந்த பக்கம் வா.
ஆ sit down please, come on.
டேய் சிக்கனா
சிக்கான் சி சிக்கான் உனக்கு தெரியாது, அது தெலுங்கு பாஷை. சிக்கான் ரொம்ப வெறி பார்க்கக்கூடாது. அவன் பிரேக் வச்சானே, நான் என்ன பண்ணேன், ரெண்டு கை குச்சிக்கு மேலே பிடிச்சினேன்.
சரி.
போட்டோ கீழ் விழுந்து போச்சு.
அடப்பாவி.
என் பின்னால் நின்னுந்தால அவள் வேகத்தில் வந்து போட்டோ மேலே மெரிச்சு நின்னுங்கார.
ஏ ஏ ஆ ஏ ஏ ஏ தெரில.
இவ போவா, நம்ம போட்டோ எடுத்துன்னு வீட்டுக்கு போகலாம். இவ போவா, போட்டோ எடுத்துன்னு வீட்டுக்கு போகலான்னு பார்க்குறேன். இவ போகிற மாதிரி தெரியல. நான் என்ன பண்ண, எங்கள் ஊர் ஸ்டாப்பிங் வந்துடுச்சு.
ஏ
நேராக ஒரு தப்பா கப்பா பேசலை. ஏன்னா ஏற ஒரு இடத்த குமுறு கஞ்சி வாங்கிக்கிறேன்.
பேச மாட்டியே, வாங்கிக்கிறியே.
இந்த வாட்டி உச்சாரான்னு சொல்லிவிட்டு நேராக போயம்மா உன் காலை தூக்குமா போட்டோ எடுத்துன்னு போடுறேன்னு அந்த போட்டோ எடுத்துக்கின்னு நேராக கொடி வழியாக போனேன்.
ஏ ஏ ஏ
நான் ஊரெல்லாம் வீடு கட்டுறது இல்லை, என் சொந்த நிலத்திலே என் பாடி இருக்கிற வரைக்கும்.
ஏண்டா? அதான்டா நிம்மதியான வாழ்க்கை.
அதான் கொல்லிமாட்டில் வீடு கட்டிக்கிறேன்.
ஊரில் வந்தால் பிரச்சனை இருக்கும். ம் சரி.
ஆமாம், கொடி வழியாக நடந்து போனேன் எங்கள் வீட்டுக்கு. அப்புறம் பார்த்தா தண்ணி தாக்க ஓரம் எடுத்துக்கிச்சு, தாக்க எடுத்துக்கிச்சு.
ஏ ஏ தொட்டி கிணறு.
பார்த்தா தொட்டிக்குது, அதுக்கு பக்கத்தில் கிணறு இருக்குது. ஆமாம், அந்த போட்டோ எடுத்துமே தொட்டி மேலே வச்சுட்டு,
ஏ ஏண்டா தொட்டின்னு இருந்தா கிணறு இருக்கத்தான் செய்யும்.
அதுதான் அதுதான் சொல்ல வரேன்.
ஆ
அந்த போட்டோ எடுத்துமே தொட்டி மேலே வச்சுட்டு தண்ணி மோண்டு குடிக்கலான்னு பார்க்குறேன்.
வச்சுட்டு ஏ அடப்பாவி சோதனடா
காற்று மழை அடிச்சு ஒரு காற்று, அந்த போட்டோ போய் கிணத்துல வந்து போச்சு.
கிணத்துல விது போச்சு.
ஆ அந்த கிணத்துல நாலு பொம்பளையும் அவுத்து போட்டு குளிச்சுங்க ஆளுங்க.
எடுக்க வேண்டி தர மயில குளிக்கிறாங்க.
அந்த மயிலே குளிக்கிற ஆளுங்க ஜம்முன்னு.
ஏண்டா போனவங்க மழை வரனா தெரியும்.
என் கிராணம் அந்த மாதிரி கிராணம் சரியில்லை, போகிறதெல்லாம் அப்படியே ஆக்குது.
கிரகணம் உனக்கு சரியில்லை. பெண்கள் ராசி பலம் உனக்கு உதவாங்கிறதுக்கு.
அதுதான் என்ன பண்ண, இவங்க ஏந்து போவாங்க, நம்ம போட்டோ எடுத்துன்னு வீட்டுக்கு போகலாம், ஏந்து போவாங்க போட்டோ எடுத்துன்னு போகலான்னு பார்க்குறேன்.
ம் ஏ ஏ ஏ
ஏந்து போகிற மாதிரி தெரியல.
தெரில.
நான் தப்பா கப்பா எதுவும் பேசல.
பேச மாட்டியே.
ஏன்னா ரெண்டு இடத்த குமுறி கஞ்சி வாங்கிக்கிறேன்ல, இந்த வாட்டினா உஷாரே ஜாகிரதையா இருக்குன்னு சொல்லிட்டு, எம்மா தப்பா கப்பா பேசல, எம்மா நாலு பேர் மேலே ஏஞ்சி வாங்க போட்டோ எடுத்துன்னு போகிறேன் அப்படின்னு நான் தானே சொன்னேன்.
ஆமா. ஏ பேச மாட்டியே. ம் டேய் பெண்கள் ஜலத்தில் பெண்கள் ஒன்றாக குடியிருக்கும் பொழுது நிர்மாணமாக ஆடுவாங்க, நீராடுவாங்க.
ஆமாம், நான் என்ன பண்ணுறது, போட்டோ தானே முக்கியம்.
ஏன் நிலமா போட்டோ எடுக்கணும்? கோத்தா இந்த எடுப்பியா?
பின்ன என்ன பண்ண, உங்கள் அம்மா இருந்தாலும் எடுப்பேன்.
உன் தங்கச்சி தான் எடுப்பியா? அம்மா என்னுடைய புகைப்படம் உள்ள இருக்கு, கொஞ்சம் மேலே வாங்க அப்படின்னு சொல்லலாம்.
ஆ
ஏன் நிலமா போட்டோ எடுக்கிறேன் என்ன அர்த்தம்?
நீ தெளிவா பேசுறா, அது மாதிரி எனக்கு பேச்சு வருதா? ஆ
வாங்கின நாலு லட்சம் வராதா? போனால் போகட்டும்.
போட்டோ விடு.
இந்த பொன்னாடு எப்படிப்பட்ட நாடு?
எப்படி?
நூறு ராசு மேதையாகம் செய்து வஜ்ராயுதம், வெள்ளையானை, பூச்சக்கருடை, காமதேனி, கற்பகிருத்தம், சங்கநதி, ஐராவதம் சொல்லி அனைத்தும் கருத்தமாக
ஏய் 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 சி உட்டியா?
ஆச்சரியம்.
ஆ.
எப்படிப்பட்ட நூறு அசுமத யாகம் செய்து பொன்னாட்டு ஆண்டு வரும் இந்திரன் என்ற புகழோடு வாழ்ந்து வருகிறேன்.
ஏய். ஆமாங்க.
அப்படி இருக்கிறது தேவ லோகத்தின் சிறப்பு பற்றி கேட்க போறேன்.
ஆ. ஆ.
தகுந்த பதில் அளிக்க வேண்டும்.
ஆகட்டும்.
பேசுமா.